சீமான் மேலே அவர் டி டிஐஜி வருண்குமார் வழக்கு போட்டிருக்காரு. அது என்ன வழக்குன்னா அவதூறு வழக்கு. அது சரியாக தப்பாங்கிறது உள்ளே நம்ம போக விரும்பலை. ஏன்னா இவங்களும் வருண்குமாரும் ஒரு அரசியல் ஒரு ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி இருக்கணுமோ அந்த எல்லையை தாண்டி போய் கொண்டிருக்கிறார். சீமானும் பேச்சை எப்படி பேசணுங்கிறது தெரியாமல் அளவுக்கு மீறி எல்லை மாறி அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசுகிறதையும் நம்மால் நியாயப்படுத்த முடியாது. அதில் ட்விட் இதில் இப்போ ட்விட்டரில் அவங்க குடும்பத்தை பற்றி போ பேசுகிறது. அந்த வருண்குமார் வந்து சாட்டு துரைமுருகனை பொறுத்தவரை வை ஃபோனை பறித்து உள்ளே இருக்கிற இதுங்களெல்லாம் இப்போ இதில் இன்டர்நெட்டில் போடுறது படுமோசம். அவரும் இவங்களும் அவ அவர் சம அவரை அசிங்கமாக போட்டு, அதனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் நம்ம நியாயம் பேச முடியாது. ஆனால் இதில் சட்ட பிரச்சனையை தான் பேசுகிறோம். ஏன்னா இப்போ சட்டம் எப்படி வருதுன்னா, அங்கே இருக்கிற மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணுறாரு, சீமான் ஏன் வரல அப்படின்னு கேட்குறாரு. சீமான் ஏன் வரல, இதுதான் கடைசி எச்சரிக்கை. இன்னும் ஜட்ஜுங்க நிறைய பேர் அவன் அவன் அதிகாரம் அவனுக்கே தெரியாது. அது மாதிரி நிறைய பேர் இருக்கான். எப்படி வந்தாலும் எதுக்கு சொல்கிறேன்னா, இதுலேயும் சட்ட பிரச்சனை. ஒரு அவதூறு வழக்கு, கொலை செய்கிறது, பாலியல் பலாத்காரம் செய்கிறது, இந்த மாதிரி மற்ற ஆட்களை கடத்துறது, இது மாதிரி பெரிய குற்றங்கள் இருக்குது. இதில் உங்களுக்கு இதில் இந்திய தண்டனை சட்டத்தில் பெரிய குற்றங்கள் இருக்குது. அதெல்லாம். ஆனால் சின்ன குற்றங்கள் இருக்குது. ஒருத்தனை தப்பாக பேசிட்டோங்கிறதெல்லாம் அது சம்மன்ஸ் கேஸுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு வருஷம் தண்டனைலாம் சாதாரண கேஸு, சம்மன்ஸ் கேஸ். அப்போ மூளை உள்ள நீதிபதி என்ன பண்ணுவான், என்னையா கேஸு, சம்மன்ஸ் கேஸா, என்னையா அவதூறு வழக்கா, அதை கொஞ்சம் சீரியஸாக எடுக்க மாட்டான். ஏன்னா எல்லோரும் பேசுனதுக்கு போட்டிருக்கான் கேஸ். மூளை உள்ள மேஜிஸ்ட்ரேட் இருந்தால் தான், படித்த மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தால் அப்படி தான். இந்த மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணுறாருன்னா, வருவான், ஏன் சீமான் வரல, சீமான் நான் என்ன கேட்குறேன், அந்த மேஜிஸ்ட்ரேட்டு கேஸ் இருக்கிறேன், அவதூறு வழக்கில் எப்போ யார் வரணும், நான் பல அவதூறு வழக்கை டீல் பண்ணார், நாம் வந்து நடத்தின ஆள், அந்த அடிப்படையில் சொல்கிறேன். அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு சம்ம நம்ம மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் எப்போ ஒருத்தர் கோர்ட்டுக்கு போகணும் அவசியம். நீங்கள் இந்த மாதிரி குற்ற வழக்குகளில் பெரிய வழக்குகளை விட்டுருங்க, கொலை வழக்கு இதெல்லாம் சீரியஸாக, சாதாரண வழக்குகளில் எப்போ போகணும்னா, முதன் முதல்ல உங்களுக்கு நோட்டீஸ் வந்துருச்சுன்னு வைங்க, அப்போ நீங்கள் கோர்ட்டுக்கு போய் சம்மன்ஸ் வந்துருச்சு, கோர்ட்டுக்கு போய் ஆஜராயிடணும். இல்லைன்னா உங்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட் போட்டுடுவாங்க. பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு வக்கீலை நியமிச்சிடணும். அதுக்கடுத்தது சாதாரண இதுக்கெல்லாம் நீங்கள் போக வேண்டியதில்லை, வக்கீல் போட்டுருவார். முந்நூற்றி பதினேழுன்னு ஒரு இது சிஆர்பிசி பெட்டிஷன், ஒன்று இது ஆப்சன்ட் பெட்டிஷன் பேர், ஆப்சன்ட் பெட்டிஷன்னு போடுவாங்க. யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா இது குற்றம் சாட்டப்பட்டவர் வரணும்னு அவசியம் இல்லை. குற்றம் சாட்டப்பட்டவர் எப்போ வரணும், முதல்ல இதில் வரணும். அதுக்கப்புறம் ஒரு கேள்வி கேட்பாங்க, நீ குற்றத்தை செய்தாயா இல்லையா, அந்த கேள்வி கேட்குற டைம் வரும்போது போகணும்.
அடுத்தது குற்றச்சாட்டை பதிவு செய்வாங்க, சார்ஜஸ், ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ். அப்போ நீங்கள் போகணும், யார் குற்றம் சாட்டப்பட்டவர். அதுக்கப்புறம் விசாரணை நடக்கும்போது உங்களுக்கு குறுக்கு விசாரணை, உங்கள் விசாரணை வரும்போது போகணும். மற்ற எல்லா ஹியரிங்க்கும் போக தேவையில்லை. இப்போ இந்த மேஜிஸ்ட்ரேட்டு என்ன கேட்குறாருன்னு தெரியல. ஒவ்வொரு தடவையும் சீமான் வர வேண்டும் என்று மேஜிஸ்ட்ரேட் கேட்குறாரா? முந்நூற்றி பதினேழு சிஆர்பிசி ஆப்சன்ட் பெட்டிஷனை போட்டதை அவர் எப்படி நிராகரிக்கிறார்? பல கேள்வி இருக்கு. அப்போ சட்டத்தை மீறி சீமான் கேஸில் சீமான் வந்துதான் ஆக வேண்டும்னு அவர் சொல்கிறது எதுக்காக சொல்கிறதுன்னு தெரியல. சார்ஜ் ஃப்ரேம் பண்ணுறது, மற்றபடி கேள்வி கேட்கறது, இதை தவிர சாதாரண நேரத்தில் அவர் சீமானை அழைத்திருந்தால் அந்த மேஜிஸ்ட்ரேட் மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நீங்கள் உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஸோ சீமான் வழக்கறிஞர்கள் இவர் வந்து சாதாரண ஒரு இதுக்கு வர வேண்டும்னு அவர் எச்சரிக்கை விட்டிருந்தால் அந்த மேஜிஸ்ட்ரேட்டு மேலே ஹைகோர்ட்டு ரெஜிஸ்ட்ரார்கிட்ட இவர் சட்டத்தை மீறி செயல்படுகிறாருன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஒன்று. ரெண்டாவது, டிரான்ஸ்ஃபர்னு ஒன்று இருக்குது. இந்த மேஜிஸ்ட்ரேட்டிடம் இந்த வழக்கு விசாரிக்கக்கூடாது, வேறு ஒருவரிடம் மாற்றுங்கள்னு சொல்லி மாவட்டம் அங்கேயே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் இது இருக்கும், கிரிமினல் கோர்ட் செஷன்ஸ், அதில் போட்டு இந்த வழக்கை வேறு இதுக்கு மாற்றுங்கள். இது ரெண்டு தான். சீமான் செய்ததை நியாயப்படுத்தவில்லை, ஆனால் சட்டத்தை மீறுகிறார் அந்த நீதிபதி என்பது தான் எனது கருத்து. எல்லா இதுக்கும் வாங்கன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. அவர் வருண்குமார் டிஐஜி வேறு வேலை இல்லாமல் ஒவ்வொரு இதுக்கும் போய் நிற்கிறார். ஆஸ் அ கம்ப்ளைனண்ட் புகார் கொடுத்தவர் அவரே இல்லாததுக்கு வர வேண்டியதில்லை. அவருக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறேன், இல்லை வேலையை ஒழுங்காக பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு இதுக்கும் அவரே வர்றார். நீங்களும் பெட்டிஷன் போட்டுட வேண்டியதானே. உங்களுக்கு தான் ஒரு வழக்கறிஞர் இருக்காங்கல்ல, சீமானுக்கும் ஒரு வழக்கறிஞர் இருக்காங்க. வழக்கறிஞர் வந்தால் போதுமே, குற்ற வழக்குகள் இல்லை. நீங்கள்லாம் வரணுங்கும் போது அந்தந்த விசாரணை இப்போ தான் வரணும். அவர் வேலை இல்லாமல் வந்து நிற்கிறாரு. இவங்க இவர் டிஐஜின்னு பாய் பார்த்த உடனே அந்த மேஜிஸ்ட்ரேட்டை நடுங்கிறார். அதனால் சீமானை கூப்பிடு, சீமானை கூப்பிடு என்று தன்னுடைய பதவியை தவறாக பயன்படுத்துகிறார். நீதியை தவறாக நீதி நீதிமன்ற சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவர் மிகவும் தவறாக செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு சட்டம்ங்கிறது சரியாக தெரியலங்கிறது தான் என்னுடைய கருத்து. அவர் மேலே புகார் கொடுக்கணும் சீமான் சம்பந்தப்பட்டவர்கள். அந்த நீ அந்த நீதிமன்றத்தை விட்டு வேறு நீதிமன்றத்துக்கு அதை மாற்றணும். இல்லைன்னா ஹைகோர்ட்டுக்கு டைரக்ஷன் பெட்டிஷன்னு பேர். டைரக்ஷன் பெட்டிஷன் போட்டு இந்த மேஜிஸ்ட்ரேட்டு ஒவ்வொரு இதுக்கு என்ன வரணுங்கிறாரு. நான் ஒரு அரசியல் தலைவர், முக்கியமான விசாரணை இருக்கும்போது நான் வந்தால் போதும்னு சொல்லுங்கள். நான் ஹைகோர்ட்லேருந்து சம்மட்டி அடி கொடுப்பாங்க அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு. இந்த ஒரு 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 வருஷத்துக்குள்ளேயே அந்த மேஜிஸ்ட்ரேட்டு ரெண்டு மூணு மாதத்துலேயே மாற்றிடுவாங்க. இதையெல்லாம் சீமான் செய்ய வேண்டும். காரணம், நமது நாட்டில் நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் தன்னுடைய தகுதி அறிந்து தன்னுடைய அதிகாரம் அறிந்து செயல்பட வேண்டும்.